Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மீன் வாங்கி ஜம்முன்னு பொரித்து சாப்பிட போகிறோம். நார்மலாக நம்ம வீட்டில் பொரிக்கிறதுக்கு பெரிய சைஸ் மீன் வாங்கி கட் பண்ணி அதை பொரிப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம விரல் மாதிரி பெருசு பெருசாக நீளமாக இருக்கிற அந்த மீனை வாங்கி பொரித்து சாப்பிட போகிறோம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா புட்டு மாதிரி சூப்பராக இருக்கும். இது எப்படி பொரிக்கலாம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டுருங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம Non Veg சமையலில் வந்து kilanga meen தான் இன்றைக்கி வாங்கியிருக்கோம். கிழங்கா மீன் வந்து அரை கிலோ வாங்கியிருக்கோம். அரை கிலோ வாங்கிட்டு நல்லா சுத்தப்படுத்தி அவங்களே கொடுத்துருவாங்க. ஆனால் நம்ம வந்து வீட்டில் வந்து மறுபடியும் சுத்தப்படுத்தணும். ஏன்னா சில நேரங்களில் அவங்க சரியாக சுத்தப்படுத்த மாட்டாங்க. இந்த இது செதிலெல்லாம் கொஞ்சம் இருக்கும். நம்ம லைட்டாக அது நல்லா எடுத்துருக்காங்களா நல்லா சுத்தப்படுத்திட்டு இப்போ நம்ம 2 தடவை கழுவி எடுத்திருக்கோம். கழுவி எடுத்துருக்கிறத வந்து அவங்க நம்ம முழுசாக கேட்டதுனால இப்படி முழுசாக கொடுத்துருவாங்க. அப்படின்னா நம்ம இந்த இதை சிசரை வச்சு இந்த செதில் பூரா இந்த இதை பூரா வெட்டிடணும். அந்த முள் ரெக்க கணக்காக இருக்கிற அந்த முள்ளை நம்ம வெட்டிடணும். சில நேரங்கள் அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி க்ளீன் பண்ணலாம் நம்ம வந்து வீட்டை அந்த மாதிரி கட் பண்ணிடணும். அவ்வளோதான். அது வால் பகுதி இருக்கட்டும். அப்படி வால் பகுதி இருந்தால் தான் நமக்கு அந்த மீன் நல்லா ஒரு பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அதனால் இப்போ இதில் வந்து ரொம்ப குடல்லாம் இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். லைட்டாக இங்கே எடுத்து இங்கே எடுத்துருவாங்க. ஃபுல்லாகவே நமக்கு ஃபுல்லாக கறியாகவே தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற அந்த 5 பீஸ் இருக்குது இன்றைக்கி நமக்கு அரை கிலோவுக்கு 5 பீஸையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடணும். அந்த சைடு முள்ளை பூரா நல்லா வெட்டியாச்சு. வெட்டின பிறகு லைட்டாக அந்த வகுத்து பகுதியை வந்து ஒரு கோடு போட்டு விடுங்க, கிழிச்சு விடுங்க அப்படியேவும். ஏன்னா நம்ம மசால் வந்து ஒட்டணும். ரெண்டாவது வேறு எதுவும் பிசுறு இருந்தால் கூட நம்ம அதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அந்த மாதிரி இருக்கும் லைட்டாக. இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்காகவும் நம்ம மசால் ஒட்டுறதுக்காகவும் நல்லா கிழிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி நல்லா மீனை ரெண்டாக வகுந்து விட்ருங்க. இது வரைக்கும் வகுந்து விட்ருங்க. இதை கொஞ்சம் நம்ம மறுபடியும் தண்ணியில் போட்டு அலசி இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்டெப்பு அந்த முள்ளை பூரா வெட்டிட்டோம். அப்புறம் நடுப்பகுதியை இந்த மாதிரி கீறி விட்டுட்டோம். இப்போ சைடில் மட்டும் மறுபடியும் கீறி விடணும். லைட்டாக குறுக்கால ஒரு 3 போல் கீறி விட்டுருங்க. அதுதான் மசாலா நல்லா எல்லா பகுதியிலையும் விட்டுரும். அதுக்காக இப்போ இதே போல் இருக்கிற 5 மீனையும் நம்ம நல்லா அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெட்டி எடுத்துருக்கோம். இதை நம்ம ஒரு தடவை அலசி எடுத்துடலாம். இப்போ நம்ம அதை அலசிக்கலாம். இந்த நடுவில் லைட்டாக அந்த மாதிரி கருப்பு இது மாதிரி இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக அலசிடணும். நீங்கள் இந்த மீன் வந்து கடையில், ரோட்டு கடையில் வாங்கியிருப்பீங்க. ரோட்டு கடையில் நல்லா பொரிச்சு இந்த மாதிரி நீள நீள மீனாக வச்சுருப்பாங்க. அது இந்த கிழங்கா மீனாக நல்லா அலசியாச்சு. இதில் வந்து நடுமுள் மட்டும்தான் இருக்கும். மற்றது பூரா நமக்கு மீன் கறி மட்டும்தான் இருக்கும். நடுமுள் மட்டும்தான் இருக்கும். அதுவும் போக அந்த சைடு முள்ளெல்லாம் இருக்காது. அதனால் பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் தனியாக தட்டில் எடுத்து வச்சுருவோம்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி தனியாக தட்டில் எடுத்து வச்சுருவோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு நம்ம அடுத்து மசாலா ரெடி பண்ணணும். இப்போ வந்து நம்ம எடுத்த உடனே மஞ்சளில் ஆரம்பிச்சிடுறோம். மங்களகரமாக மஞ்சளில் மஞ்சள் பூசி குளிக்க வச்சு அந்த மீனை பொரித்து எடுத்துடலாம். ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் தூள் இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுருங்க மசாலா ரெடி பண்ணுறதுக்கு. ஒரு டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு 1.5 டீஸ்பூனு தனி மிளகாத்தூள். அதாவது நம்ம மீன் வந்து கடையில் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா காரசாரமாக வச்சுருப்பாங்க. அதுக்கு இந்த காரத்தை கொஞ்சம் ஏற்றிருப்பாங்க. அதனால தான் நீங்கள் அந்த கடையில் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்னா கொஞ்சம் காரத்தை மட்டும் இந்த மாதிரி மிளகாத்தூளை ஏற்றிக்கிட்டோம்னா அந்த கடை டேஸ்ட் வந்துடும். தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, அரிசி மாவு தனி அரிசி மாவு தான் ஒரு 2 டீஸ்பூனு. கார்ன்ஃப்ளவர் இருந்துச்சுன்னா லைட்டாக நீங்கள் இதே அளவில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை அந்த மசாலா நல்லா கலந்து விட்ருங்க. இது நல்லா கலந்து விட்ருங்க ஒரு தடவை மசாலாவை. அந்த அரிசி மாவு வந்து லைட்டாக நமக்கு கொஞ்சம் லைட்டாக மொறு மொறுன்னு மேலே இருக்கிறதுக்காக தான் சேர்த்துருக்கோம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தோம்னா சில நேரங்களில் அப்படி லைட்டாக ஒரு லேயராக வரும். அதுக்காக நம்ம இன்றைக்கி அரிசி மாவு சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கலந்தாச்சு மசாலா. இப்போ பூண்டு பேஸ்ட் மட்டும் ஒரு டீஸ்பூன் நைஸாக அரைச்சது ஒரே ஒரு டீஸ்பூனு பூண்டு பேஸ்ட் மட்டும். ஒரு அரை எலுமிச்சம்பழம் சின்னதாக ஒரு அரை எலுமிச்சம்பழத்தையும் லைட்டாக அப்படி மேலே பிழிஞ்சு விட்ருங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன், அவ்வளோதான். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போதும். இப்போ எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. இப்போ நல்லா அந்த எண்ணெயிலையும் அந்த பூண்டு பேஸ்ட்லையும் நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி கலந்துடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம அந்த மசாலாவை இந்த மாதிரி கரைச்சிடணும். கரைச்சிட்டு இந்த மசாலாவை அப்படியே கூட்டி ஓரமாக வச்சுருங்க. இப்போ நம்ம மீன் வந்து நல்லா சுத்தப்படுத்தி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதில் ஒவ்வொரு மீனாக எடுத்து நம்ம மசாலா தடவிக்கலாம். எடுத்துட்டு நல்லா மசாலா வந்து அந்த நம்ம கீறி விட்டுருக்கோம்ல அந்த பகுதியில் நல்லா படுற மாதிரியும், நல்லா இந்த மாதிரி மண்டை பகுதி, நல்லா நடுப்பகுதி எல்லாத்துலேயும் மசாலா நல்லா படுற மாதிரி நல்லா தடவி கொடுத்துருங்க.
நல்லா தடவியாச்சு. இதுபோல் இருக்கிற எல்லா மீன்லையும் தடவி கொடுத்துருங்க. இப்போ நல்லா மசாலா தடவி இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுட்டோம். இப்போ எடுத்து வச்ச பிறகு இது நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா அந்த மசாலே ஊறட்டும். இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஏன்னா அது அந்த மசாலா கொஞ்சம் நல்லா உணர்ந்து வரணும், ஊறி நல்லா உணர்ந்து வரணும் அந்த மீனோட சேர்த்து. அவ்வளோ தான் நம்ம பொரிக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா மசாலா தடவி வச்சுருக்க அந்த மீன் வந்து நல்லா ஊறிடுச்சு அரை மணி நேரம். இப்போ நம்ம அதை நல்லா பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு தகுந்தாப்புல நல்லா ஒரு வட்டமான இந்த மாதிரி ஒரு வடச்சட்டி ஏதாவது எடுத்துட்டு அதில் எண்ணெய் வந்து ரொம்ப வேண்டாம், லைட்டாக, அதாவது ஒரு இன்ச்சு அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். நல்லா எண்ணெய் சூடான உடனே கருவேப்பிலை லைட்டாக மேலே போட்டு விட்ருங்க. அப்படி போட்டு விட்டு எடுத்து வச்சுருக்கோம். நல்லா மசாலா தடவி வச்சுருக்கோம். அது மேலே லேசாக அப்படி படுக்க வச்சுருங்க. ரெண்டு பீஸாக பொரிச்சுக்கலாம். அப்படியே எண்ணெயில் இறக்கிருங்க. நல்லா வேகட்டும், அந்த சைடு பூரா நல்லா வேகட்டும். வெந்த உடனே நம்ம புரட்டி விட்டுக்கலாம். அப்படியே நம்ம பொரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம ரோட்டு கடை அந்த வாசனை ஜம்முன்னு வரும். அந்த பொரிச்சு வச்சிருக்கும் போதே உங்களுக்கு தெரியும், அந்த ரோட்டில் பார்த்தோன்னே நமக்கு சாப்பிடணும் போல் இருக்கும். நல்லா அருமையாக. இப்போ அதை அப்படியே நம்ம புரட்டிக்கலாம். அப்படி இடிக்க வச்சு நல்லா புரட்டி விடுங்க. நல்லா ரெண்டு பக்கம் நல்லா வேகட்டும் சுற்றி. அதை வந்து மீடியமான ஸ்வீட்டில் வச்சு நல்லா எல்லாத்தையும் வேக விட்டுறணும். ஏன்னா மற்ற மீன் கூட கொஞ்சம் ஈரம் இருக்கும், இந்த மீன் வந்து நல்லா வெந்துருச்சுன்னா மொறு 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 மொறுன்னு இருக்கும். நம்ம மீன் போட்டு நல்லா பொரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு ரெடி ஆகும். ஆனால் மீடியமான ஹீட்டில் மெதுவாக கருகாத அளவுக்கு வேக வச்சு கொடுக்கணும். இப்போ நம்ம அப்படியே எடுத்துடலாம் வெளியில். அப்படியே உடையாத அளவுக்கு மெதுவாக அப்படி வெளியே எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கு. பா நல்லா மாவாக இருக்குது. நல்லா வெந்து சூப்பராக மாவாக இருக்குது. அந்த மசாலா டேஸ்ட்டு எல்லாம் 4 மணி விட்டால் நான் ஒரே ஆள் சாப்பிட்ருவேன். இருந்தாலும் உங்கள் வேண்டுகோளுக்கு என்னங்க, எண்ணெய் பலகாரத்தை ரொம்ப குறைச்சிட்டு இருக்கேன். நல்லா அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு கிழங்கா மீன் தயார் பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்து அந்த கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.